ஏய், என்னது?
ரத்தம்.
அது தெரியுது. யாரை விட்டுட்டு இங்க வந்த? உன் பொண்டாட்டியா இல்ல அவ கள்ளக்காதலியா?
அது வந்து
சொல்லு.
என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டீங்களா? உடனே துப்பு தொலைக்கிடுவீங்களா?
அதான் பேப்பர் திருப்பினா தினம் தெரியுது, வெட்டினா குத்துனான்னு.
சொல்லு.
சரி சரி, எமோஷன் ஆயிடாதீங்க. ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு கிடந்தாரு. அவரை தோல்ல தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு வந்தா அதான் இந்த ரத்தம்.
எங்க போயிட்டு இருக்கீங்க?
இன்டர்வியூக்கு.
அப்படியா?
ஒரு டிக்கெட் நந்தனத்துக்கு கொடுங்க.
அண்ணே, இந்த மாதிரி அக்யூஸ்லாம் விடக்கூடாதுன்னு.
ஆமா,
இந்த காலத்துல படிச்சவியாவே பொறுக்கியவேன்னு தெரிய மாட்டேங்குதுண்ணே.
கலிகாலம் இது, கலிகாலம். என்ன பண்றது?
ஏமா அந்த ரவுடி பையிலேயே பாத்துட்டு இருக்க? திரும்பி உட்காருமா.
இல்ல, இந்த அக்யூஸ்ட் எல்லாம் ஜீப்லயோ வேன்லயோ தான் கூட்டிட்டு போவாங்க. இப்ப என்னடா பப்ளிக் பஸ்லயே கூட்டிட்டு போறாங்களே.
சார், உங்களால எல்லாரும் என்ன வீரப்பனோட கேவலமா பாக்குறாங்க. நான் வர ஸ்டாப்ல இறங்கிக்கிறேன்.
தம்பி இறங்குப்பா, ஸ்டேஷன் வந்து இறங்கு இறங்கு.
பொறுக்கி.
ம் ம் ம்.
தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடிப்பார் சுயநலம் உண்டு. தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடிப்பார் சுயநலம் உண்டு.
ஏப்பா தம்பி, இது யாரு இவரு? வெள்ளையும் சொல்லையுமா அழகா கூட்டிட்டு இருக்கிறாரு. கார்பரேஷன் யூனிஃபார்ம்ல மாத்தி போட்டாங்களாக்கே.
யார போய் காப்பேசுங்கிற? அவர் தான் ஆனா ஊனா தவமணி. சமூக சேவையில தன் பேர் கின்னஸ்ல வரணுங்கிறக்காக தன் சொந்த பணத்தை எல்லாம் வாரி கொட்டி குப்பையா அள்ளிக்கிட்டு இருக்கிறையா. அந்த மகான போயா யாருன்னு கேட்டேன். போயா.
டேய் அனாசி பச்சதுக்கு நீ அந்த தொட்டியில் இருக்க குப்பையை பூரா அள்ளி ரோட்ல தெளிச்சு விடு. நான் கூட்டுறேன், நீ வளைச்சு வளைச்சு சில்லடு.
ஓகே அண்ணே. அண்ணே நில்லுங்க அண்ணே.
என்னடா என்னடா பாம்பை பார்த்தா மாதிரி கத்துற?
பாம்பு இல்லண்ணே, பச்சை குழந்தை அண்ணே. எந்த பாவி சிரிக்கியோ குழந்தைய பெத்து குப்பை தொட்டியில போட்டு போயிருக்கானே.
இது பச்சை குழந்தையா? என்னடா சொல்ற? அட பாவி மக்களா, நான் இதை எங்க போய் சொல்லுவேன்?
அட பாவிகளா, குப்பத்தொட்டியில குழந்தைய போற கலாச்சாரம் ஒளி இல்லைடா. தொட்டிக்கு தொட்டி குப்பை கிடக்க இல்லையோ, ஆனா குழந்தை கிடக்கு. இப்படி பச்சை பிள்ளையில பெத்து பெத்து தொட்டிக்கு தொட்டி போட்டு போறாங்களே, இந்த நாடு எப்படா உருப்பட போகுது? எப்ப உருப்பட போகுது? எல்லாம் போட்டா எல்லாம்
ஆனா வெள்ளச்சின பண்ணீங்க பாரு, அதனால குழந்தை திருடுவேன் வாங்கல. ஏய் திருடு மேல
எது திருடனா? எங்க?
குழந்தைய கூட
எதுக்கு அடிக்கிறீங்க? எதுக்கு அடிக்கிறீங்க?
எதுக்கு அடிக்கிறீங்களா? தொட்டில தூங்கிட்டு இருந்த குழந்தை எதுக்குடா திருடிட்டு வந்த?
எது திருடி திருடனா?
ஆமா.
என்னையா சொல்றீங்க?
ஐயோ, குழந்தை கழுத்துல போடுற செயினை காணோங்க.
செயினை காணுமா?
எது செயின் காணோமா?
செயினை காணையா?
செயின் எப்படிங்க இருக்கும்? இப்ப ரெண்டு பேரும் ஓடலாம்ல, அவன்கிட்ட கொடுத்து ஓட சொல்லிட்டான். என்ன பாத்துட்டு இருக்க? அடிக்க
ஐயோ ஐயோ, எங்க போற? அம்மா, அட பாவிகளா. ஹலோ, யார் பேசுறது? ஹலோ, யார் பேசுறது?
நீ தான் பேசுற.
என்ன நம்ம இந்த காதுல வச்சு பேசினா இந்த காதுல சத்தம் வருது? ஹலோ, யார் பேசுறது?
நீ தான் பேசுற.
ஹலோ, யார் பேசுறது?
நீ தாண்டா பேசுற. ம்,
நீங்க பேசுனீங்களா?
நீ பேசுன என்கிட்ட.
இல்லையே.
அப்புறம் எதுக்கு நான் உன்கிட்ட பேசணும்? நீ என்ன லூசா?
லூசா? ஆஹா, சாரி மேடம்.
எதுக்கு சாரி?
இல்லம்மா, ஒரு பக்கமா வந்து இடிச்சல்ல.
ஆமா, பெருசா ரேப் பண்ணிட்ட மாதிரி சாரி சொல்றிய, போயா.
ஆஹா,
சாரி.
சார், நீங்க எதுக்கு சார் சாரி சொல்றீங்க?
நீ தாண்டா சொல்லணும். நீ லேட் பண்ண, அதெல்லாம் நான் சொன்னேன்.
Sorry sir.
இது ரொம்ப லேட்டு, நீ ஃபோன்லேயே பேசு.
மவனே சொருகிக்குவேன். அதிகாரியா கழட்டி.
அண்ணே அண்ணே இங்க பாருங்க அண்ணே.
என்னடா?
ஏய், கடைசி மரியாதை சொல்ற, செயினை கழட்டு. ஏய், எவனாவது வந்தீங்க சொருகிடுவேன், ஜாக்கிரதை.
அட பரதேசிகளா, நீங்க எல்லாம் ஆம்பளைங்களாடா? ரோட்ல ஒரு பொண்ணோட செயின் அத்துக்கிட்டு இருக்கான், வேடிக்கை பாக்குறீங்களா?
அண்ணே இவங்க கிட்ட என்னென்ன பேச்சு, நீங்க போய் காப்பாத்துங்க, நான் சில்ல எடுத்து எல்லாத்தையும் பேப்பர்ல கொடுத்துறேன்.
வேடிக்கை. கரெக்ட். இந்த வந்து கொஞ்சம்
போங்க, சமோசா செய்யுங்க.
மரியாதையா சொல்றேன், கழட்டு.
ஏண்டா ஏண்டா, யாருக்கிட்ட ரோட்ல பொம்பளை புள்ள செயின் ஆக்குற நீ? ஏடா ஊதா பனியன் போட்டா ரவுடி நினைப்பா உனக்கு? பொம்பளை பொம்பளை போய் பொம்பளை போய் பொம்பளை போய் ஏண்டா யோ, யாரோ ஒருத்தர் நம்ம போல அடிச்சிட்டு இருக்காயா?
டைரக்டர் சார்.
போங்கயா, போய் அவனை பிடிங்க. பேசாம இரு. அண்ணன் இருக்க வரைக்கும் நீ கவலைப்படாத, உன்னை நான் காப்பாத்துறேன். ஒட்டு மிச.
மீசதான் ஒட்டு மீச வராங்க. நீ
நிறுத்துங்க. அவனை பிடிக்காம என்ன வந்து பிடிக்கிறீங்க?
யார் நீ? யார் நீ?
யாரா?
எதுக்கு உள்ள வந்த?
என்னையா லொச்சாத்திரமா பேசிக்கிட்டு இருக்க?
லொச்சாவா?
நடு ரோட்ல ஒரு பொம்பளை பிள்ளை கழுத்துல கிடக்கிற செயின் அத்துக்கிட்டு இருக்கா, அவனை பிடிச்சு அடிக்காம என்ன பச்சு பேசுற நீ?
போடா வெண்ண. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா?
என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கியா? ஷூட்டிங்.
ஷூட்டிங்கா? அம்மாடி, அப்ப நீங்க யாரு? நீங்க டைரக்டரா?
நான் தான் இந்த படத்துக்கு டைரக்டர். சார் யார் தெரியுமா?
யாரு?
காமெடி நடிகர் மயில்சாமி.
இது மயில்சாமியா?
ஆமையா, விளக்கு என்ன? யோ
நடிகர் மயில்சாமியா?
அட ஆமையா.
உன் நடிப்பை நான் படத்துல பார்த்துட்டு என்ன பிரமாதம் சார். ஒரே ஒரு ஆட்டோகிராஃப் போடுங்க சார். ஆட்டோகிராஃப்.
என்ன கேட்ட?
ஆட்டோகிராஃப்.
ஏண்டா ரவுண்டு கட்டி அடிச்சிட்டு ஆட்டோகிராஃபா கேக்குற? நீ தான் மயில்சாமி அடிச்சிட்டு ஊரு பூரா சொல்லி கேட்டதுக்கா?
அண்ணே அங்க பாருங்கண்ணே.
என்னடா?
வயசான கிழவி வெயில்ல நடந்து போகுதுண்ணே.
ஆமாடா, அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற?
அண்ணே, இந்த இடத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்திருந்தா அந்த கிழவிய தன் கார்ல ஏத்திட்டு அவங்க வீட்டு வாசலே விட்டு போயிருப்பேனே.
டேய், நான் அவருடைய சிஷியன் தான்டா. அவருடைய துண்டை நான் இப்ப செய்யணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அதை சரி தான்டா வந்திருக்கேன்.
செய்யுங்க அண்ணே.
பார்ப்ப டிரைவர், அந்த கிழவிய மறிச்சு வண்டி நிப்பாட்டு. தாத்தா, யாத்தா, என்ன பத்தா ஆத்தா, நில்லுமா, நில்லுத்தா, நில்லு தாயி.
என்ன பிரதர், என்ன
யாத்தா, இப்படி வேகாத வெயில்ல கால்ல கூட செருப்பு இல்லாம தள்ளாடி போறியே, ஏன் பஸ் லிஸ்ட்ல போக கூடாதா?
பஸ்ல கூட எல்லாம் ஏத்த மாட்டேன்றாங்க ராசா.
அடாடா. சரி, உன் வீடு எங்க இருக்குன்னு சொல்லு, நானே ஆட்டோல கொண்டு இறக்கி விடுறேன்.
போற வழியில அங்க செக்கு போச்சு இருக்கு.
செக்கு
அதை தாண்டி விட்டேன்னா நான் போயிருவேன், நீ வர வேணாம் ராசா.
அப்படியா? ரைட்டு, வா போவோம்.
பக்கத்துலதான் வீடு
அண்ணே ஒரு நிமிஷம், ஒரு போட்டோ, ஒரு போட்டோ. அப்படி அடைச்சு இல்லைங்கண்ணே, அடைச்சிங்க. ரெடி,
போலாமா?
போலாம்.
இந்த கூட போடா, கூட கொண்டு வண்டியில விடா. ஆத்தா, திரும்ப திரும்ப திரும்ப, நீ பயப்படாத.
ஐயா ஐயா ராசா, ஐயோ எங்க வீட்டுக்காரர் மாதிரியா தூக்குறியடா ஐயா.
பையா வக்க வக்க. டிரைவர், வாட்ச்மேன் வண்டியை மறைக்கிறான், என்னன்னு கேளு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஆட்டோவை நிறுத்து.
போலீஸா? போலீஸா?
இறங்கியா.
என்ன நான்சென்ஸ், வாயா போயா. அறிவில்ல உனக்கு? யார்த பேசுறது தெரியுமா? யாரு சொல்றேன் நானு?
அண்ணன் தான் ஆனாவுனா தவமணி, சமூக சேவகர்.
அப்பா மூடுப்பா. ஹலோ, கூடைய செக் பண்ண. கூடையில என்ன இருக்கு?
தக்காளி இருக்கு, பார்த்தா தெரியல?
அதுக்குள்ள என்ன இருக்கு?
அதுக்குள்ள சாரும் கொஞ்சம் விதையும் இருக்கு.
என்ன நக்கலா?
கோச்சுக்கிறாப்பா, விதையும் சாரோட சேர்த்து கொஞ்சம் சதையும் இருக்கு.
மறுபடியும் நக்கலா?
என்ன வேணும் உனக்கு இப்ப?
யோ, என்ன கதை பேசிட்டு இருக்க? செக் பண்ணியா?
Yes sir. Sir, Andhra packet sir. Sir விதை சத சாரு சார் இருக்குன்னு சொன்னையே, சாரா இருக்குன்னு சொன்னையா?
சார், எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
ஐயா ராசா, நான் பெத்த ராசா தப்பிச்சு ஓடிறியா? யார் பெத்த பிள்ளையோ இப்படி இழுச்ச வயனா இருக்கானே.
சார் பாத்தீங்களா சார், ஆத்தாளு மையனும் சேர்ந்து சாராயம் கடத்துறாங்க. ஏலே, இதுதான் சமூக சேவையா? அடிங்க.
சார், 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 கேளுங்க சார், சார்.